வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருளின் விலையில் இன்று மாற்றம். மீண்டும் களமிறங்க தயாராகும் பசில் ராஜபக்ச. வேலையில்லா பட்டதாரிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி. யாழில் 17 வயது சிறுமி உள்ளிட்ட மூவர் கைது. தேங்காய்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், கிடைக்கவுள்ள கொடுப்பனவு. இணைய வழியில் கடவுச்சீட்டு வெளிநாடுகளில் இருக்கும் இலங்கையர்களுக்கு கிடைத்த வாய்ப்பு. தமிழர் பகுதியில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த குடும்பஸ்தர். இனி தொடர்வென விரிவான செய்திகள். நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள எரிபொருளின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இவ்வாறு எரிபொருளின் விலையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. இதேவேளை கடந்த மாதம் மண்ணெண்ணெயின் விலையில் மாத்திரம் மாற்றம் ஏற்பட்டிருந்த நிலையில் ஏனைய எரிபொருட்களின் விலையில் மாற்றம் மேற்கொள்ளாதிருப்பதற்கு இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தீர்மானித்திருந்தது. அதன்படி கடந்த மாதம் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை 188 ரூபாவில் இருந்து 183 ரூபாவாக குறைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பிப்ரவரி மாதத்திற்கான எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் இன்றைய தினம் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுஜன பெரமுன கட்சியின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ச மீண்டும் தனது அரசியல் செயற்பாடுகளை ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையில் பரந்துபட்ட எதிர்க்கட்சி கூட்டணி ஒன்றை உருவாக்கும் முயற்சி ஒன்றை அவர் முன்னெடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதற்காக அமெரிக்காவில் இருந்தவாறே இலங்கையில் உள்ள பல்வேறு கட்சிகளின் தலைவர்களுடன் அவர் கலந்துரையாடல்களை நடத்தி கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிரான அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை மக்கள் மயப்படுத்தி அதனூடாக தங்கள் கட்சி இழந்துள்ள செல்வாக்கை தூக்கி நிமிர்த்துவதற்கான செயற்பாடுகளையும் அவர் முன்னெடுத்துள்ளார் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அரச சேவையில் தற்போதுள்ள 30,000 வெற்றிடங்களை நிரப்புவதற்கான அவசர தேவை குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கவனம் செலுத்தியுள்ளார். அனுராதபுரம் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற அனுராதபுரம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரச சேவையில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவதற்கான ஏற்பாடுகளை ஒதுக்கீடு செய்வது தொடர்பில் மேலும் கலந்துரையாடப்பட்டது. அரச சேவையில் ஒருங்கிணைந்த மனிதவள முகாமைத்துவத்தின் அவசியத்தை வலியுறுத்தி நேர்முக தேர்வு உள்ளிட்ட தொழில்நுட்ப நடைமுறைகளால் ஆட்சேர்ப்பில் தாமதம் ஏற்படுவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. கலந்துரையாடலின் போது மேலும் உரையாற்றிய ஜனாதிபதி அரசாங்க சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதனூடாக மக்களுக்கு வினைத்திறன் மிக்க சேவையை வழங்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் தவறான செயற்பாட்டில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 17 வயது சிறுமி உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கோண்டாவில் பகுதியில் உள்ள வீடொன்றில் வைத்தே குறித்த மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சிறுமி உள்ளிட்டவர்களின் நடவடிக்கை குறித்து யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்றைய தினம் மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது 17 வயது சிறுமி மற்றும் பெண் மற்றும் ஆண் ஒருவரும் இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். மீள் ஏற்றுமதி நோக்கங்களுக்காக மாத்திரம் 200 மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் தேங்காய் பால், தேங்காய் பால்மா மற்றும் உறைந்த தேங்காய் உள்ளிட்ட 3 பிரிவுகளின் கீழ் 200 மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும் எனவும் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான அமைச்சரவை அனுமதி பத்திரத்தை விரைவில் முன்வைப்பதற்கும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் குறித்த அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சின் செயலாளர் மற்றும் கைத்தொழில் அமைச்சின் செயலாளர் ஆகியோரால் நியமிக்கப்படுகின்ற குழுவின் ஊடாக ஒவ்வொரு நிறுவனங்களுக்கும் அவசியமான தேங்காய்களின் எண்ணிக்கை தொடர்பாக ஆராய்ந்து பரிந்துரைகள் முன்வைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அமைச்சரவை அனுமதி கிடைக்கப்பெற்றதன் பின்னர் விரைவில் தேங்காய்களை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. கடந்த வருடத்தில் வெள்ளத்தால் பயிர்கள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்கும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கை நேற்று மேற்கொள்ளப்படவுள்ளதாக விவசாய மற்றும் விவசாய காப்பீட்டு வாரியத்தின் தலைவர் பேமஸ்ரீ ஜெயசிங்கராஜி தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் பொலனறுவை, முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் இருந்து இழப்பீடு வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பயிர் சேதம் அடைந்த விவசாயிகளின் கணக்குகளில் தொடர்புடைய நிதியை வரவு வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் 13,379 ஏக்கருக்கு நேற்று இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் இன்றைய இழப்பீட்டுத் தொகை நெல் விவசாயிகளுக்கு மட்டுமே வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரக காரியாலயங்களூடாக வெளிநாட்டு கடவுச்சீட்டு விநியோகம் மற்றும் காலத்தை நீடிக்கும் நடவடிக்கைகளை இணையம் ஊடாக விரைவாக மேற்கொள்வது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் வெளிநாட்டு கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்வதில் சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். இந்த நிலையில் இணையமூடாக விண்ணப்ப படிவம் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திற்கு அனுப்புவதும் விரல் அடையாளம் பெறுவதும் தூதரக காரியாலயங்களிலேயே மேற்கொள்ளப்படும். முதற்கட்ட நடவடிக்கையின் கீழ் 20 தூதரக காரியாலயங்களில் இணையமூடாக விண்ணப்பிக்கும் நடைமுறை செயற்படுத்தப்படவுள்ளது. எதிர்வரும் காலங்களில் ஏனைய தூதரக காரியாலயங்களுக்கும் இந்த சேவை விரிவுபடுத்தப்படும் என வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. புலம்பெயர்ந்தோர் தொடர்பான சர்வதேச அமைப்புக்கும் துறைசார் அமைச்சரான விஜித ஹேரத்திற்கும் இடையிலான சந்திப்பின் போது இந்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளன. இந்த சந்திப்பு நேற்று முன்தினம் அமைச்சில் இடம்பெற்றது.
கிளிநொச்சி சுதந்திரபுரம் பகுதியில் உழவு இயந்திரத்துடன் மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதியதில் குடும்பஸ்தர் ஒருவர் பலியான சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. புதுக்குடியிருப்பு சுதந்திரபுரம் பகுதியில் காலப்போக அறுவடை செய்து நெல் ஏற்றி வந்த உழவு இயந்திரமும் மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இந்த விபத்து சம்பவத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த குடும்பஸ்தர் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளார். விபத்தினை ஏற்படுத்திவிட்டு உழவு இயந்திரத்துடன் சாரதி தப்பிச் சென்ற நிலையில் புதுக்குடியிருப்பு போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் பயணித்த 36 வயது மதிக்கத்தக்க குடும்பஸ்தர் சம்பவ இடத்தில் பலியானதுடன் அவர் 2 பிள்ளைகளின் தந்தை என்பதும் தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் நடத்துவதற்கு தாம் தயாராக உள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். கண்டி மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வாக்காளர் பட்டியலை டிஜிட்டல் மயமாக்கும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பெயர்களை அச்சிடல் முறையில் பெறுவதற்கு பதிலாக 14,000 கிராம அலுவலர் பிரிவுகளை உள்ளடக்கும் வகையில் இந்த டிஜிட்டல் பதிவேடு தயாரிக்கப்பட்டு வருகிறது. காகிதத்தில் தரவுகளை பதிவு செய்வதற்கு பதிலாக இணையவழி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி டிஜிட்டல் பெயர் பதிவேடு தயாரிக்கப்படுகிறது. எதிர்வரும் தேர்தல்கள் 2024ஆம் ஆண்டின் வாக்காளர் பட்டியலின் அடிப்படையில் நடத்தப்படும் என்றும் கடந்த 1ஆம் திகதிக்குள் 18 வயதை அடைந்த இளைஞர்களும் புதிய பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள் என்றும் அவர் கூறினார். பரீட்சைகள் காரணமாக மார்ச் மாதத்தில் உள்ளூராட்சி தேர்தல்களை நடத்துவது சிக்கலாக இருக்கும் என்பதனால் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதன் பின்னர் ஏப்ரல் மாதத்தில் உள்ளூராட்சி தேர்தல்களை நடத்த முடியும். கடந்த பொது தேர்தலின் போது சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகள் மற்றும் வருமான செலவு அறிவிப்புகளை சமர்ப்பிக்க தவறிய வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். முழுமையான காணொலிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.